Hi hello friends, welcome to Thendral vlogs. ஒரு சூப்பரான ஒரு ரெசிபிங்க, இனிப்பு குழிப்பணியாரம் செய்யலாம் வாங்க. ஒரு வாழைப்பழத்தை மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சி பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பவுலில் போட்டுக்கலாம். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக் ரெசிபி. கூட வந்து நான் ஒரு 100 கிராம் கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு போட்டால் போதும். ரொம்ப ஈஸியான ரெசிபிங்க, ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இது வந்து ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக வெனிலா எசன்ஸு, அப்புறம் கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் பேக்கிங் பவுடர் போட்டுக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் உப்பி வரும். உங்களுக்கு ஸ்கிப் பண்ணணும் அப்படின்னா பேக்கிங் பவுடரை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. வெல்லம்ங்க 100 கிராம் மாவுக்கு நான் ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 80 கிராம் வெல்லம் எடுத்திருப்பேன். வெல்லத்தை தண்ணியில் இந்த மாதிரி கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. தூசி மண்ணெல்லாம் இல்லாமல் வடிகட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. சூப்பராக ஒரு பேட்டர் நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இப்போ பணியாரங்களை சூடு பண்ணிட்டு நெய் இல்லை ஆயில் ஏதாவது விட்டுக்கோங்க. விட்டுட்டு பணியாரமாக போட்டு ரெண்டு பக்கமும் வேக வச்சு சுட்டு எடுத்தீங்கன்னா ஒரு சூப்பரான டேஸ்டியான கோதுமை குழிப்பணியாரம் ரெடி ஆயிரும். கொஞ்சம் கிறிஸ்பியாக உங்களுக்கு வேணும், எனக்கு இந்த மாதிரி வேண்டாம் கிறிஸ்பியாக வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கொஞ்சமாக அரிசி மாவை ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த கிறிஸ்பினஸ் கிடைச்சிரும். எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். நீங்கள் கருப்பட்டி யூஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்தி. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இது நீங்கள் பணியார கல்லையும் போடலாம். இந்த மாதிரி குட்டி ஊத்தப்பம் பேன் உங்ககிட்ட இருந்தால் போட்டு கொடுங்க. அதோட ஷேப்க்காகவே குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ரெசிபியில பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.